தனியாக வாழும் பெண்கள் உங்கள் வாழ்க்கையை நிமிர்ந்து நடத்துங்கள். ஒரு பெண் என்பது சாதாரணமானவள் அல்ல. அவள் ஒரு சக்தி. அவள் ஒவ்வொரு நாளும் பல போராட்டங்களை எதிர்கொள்கிறாள். ஆனால் யாரிடமும் புகார் சொல்லாமல் கடந்து செல்கிறாள். குடும்பத்திற்காக தன்னுடைய கனவுகளை கூட மறந்து ஒவ்வொரு நாளும் போராடுகிறாள். ஆனால் நிஜமாகவே அவள் போராட வேண்டியதா? இல்லை. அவள் நிமிர்ந்து நிற்க தன்னம்பிக்கையுடன் வாழத் தகுதியானவள். குடும்பத்தையும் வாழ்க்கையையும் சமாளிக்க என்ன செய்யலாம்? கணவர் இல்லாமல் வாழ்க்கையை நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு பெண் தன்னைத்தானே மறக்காமல் தனது குடும்பத்தையும் கனவுகளையும் சமநிலையாக முன்னெடுக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைத்து ஒரு சிறிய திட்டத்துடன் வாழ்க்கையை நிர்வகித்தால் எந்த பிரச்சனையும் பெரியதாக தோன்றாது. நீங்கள் வீழ்ந்துவிடும் பெண் அல்ல, உங்கள் குடும்பத்தின் தூண். உங்கள் குழந்தைகள் உங்கள் வலிமை. குழந்தைகள் ஒரு தாயை மட்டுமே நம்பியிருப்பார்கள். அவர்கள் உங்கள் முகத்தில் இருக்கும் உற்சாகத்தை காண வேண்டும். உங்கள் வாழ்க்கையை தாழ்த்தும் ஏமாற்றத்தை காணக்கூடாது. நீங்கள் எவ்வளவு போராடினாலும் உங்கள் குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே உங்கள் வெற்றி. அவர்களின் சிறந்த எதிர்காலத்திற்கு நீங்கள் எவ்வளவு தியாகம் செய்தாலும் உங்களுக்கே ஒரு நாள் பெருமையாக இருக்கும். உங்கள் கனவுகளை தியாகம் செய்ய வேண்டாம். வாழ்க்கையின் சவால்கள் அதிகம்தான். ஆனால் அதற்காக உங்கள் கனவுகளை விட்டுவிட வேண்டாம். நீங்கள் யார் என்பதையும் நீங்கள் என்ன செய்யலாம் என்பதையும் மறக்காதீர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் அடையாளத்தை நீங்கள் உருவாக்குங்கள். வாழ்க்கையில் முன்னேற சிறிய முயற்சிகள் போதும். உங்கள் வெற்றி நிச்சயம். சமூகம் சொல்லும் வார்த்தைகளை புறக்கணியுங்கள். தனியாக வாழும் ஒரு பெண்ணை பற்றி உலகம் எதை வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் உண்மை என்ன? நீங்கள் ஏற்கனவே வாழ்க்கையை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படாதீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்களை பார்த்து பெருமை கொள்ளும் நாளை உருவாக்குங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. இந்த உலகம் பலவிதமாக பேசலாம். சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் முக்கியமானது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு நடத்துகிறீர்கள் என்பதுதான். நீங்கள் இதுவரை வந்ததற்கே பெரிய சக்தி தேவை. இனி நீங்கள் சாதிக்கப் போகும் உயரங்களுக்கு யாரும் தடையாக இருக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்ததா? உங்களுக்கு இது ஒரு ஊக்கமளிக்கும் தருணமாக இருந்தால் எங்கள் தமிழ்வேல்1008 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பகிருங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்க வாழ்த்துகள். நீங்கள் ஒரு சக்தி. உங்கள் வெற்றி நாளை உங்கள் குழந்தைகளின் பெருமையாக மாறும். On fire.